சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. மந்திரத்தினுடைய தலைப்பு கோயில் திருப்பதிகம் அனுபோக இலக்கணம். எத்தனாவது மந்திரம் படிக்கணும்? மூன்றாவது மந்திரம். மூன்றாவது மந்திரம் என்ன சொல்லுது? அரைசனே அன்பர்க்கு அடியனேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை புரைபுரை கனிய புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்தமை சுடரே திரைபொறா மன்னும் அமுதத்தென்கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யானுன்னை உரைக்குமாறு உணர்த்தே. இந்த உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வேங்கிறார்களா இந்த மந்திரத்தில், அதுதான் சூக்குமை வாக்கு அடைந்த நிலை. அதுதான் அந்த அந்த சாதகன் பேச மாட்டான். இப்போ மாணிக்க வாசகரே பேசுனது நமக்காகத்தான், பேசணுங்கிற எண்ணெல்லாம் அவர் கிடையாது. சொல்லுவது அறியேங்கிறார. தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினன் சொல்லுவது அறியேங்கிறார். உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி எனக்கு தெரிகிறான், உனக்கு புரிகிற மாதிரி என்னால் பேச முடியலங்கிறார். இப்போ உங்களுக்கு அல்வா கிண்ட தெரியும்னா அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது ஈஸி கிடையாது. உங்களுக்கு தெரியுங்கிறது ஓகே, ஆனால் அடுத்தவங்களுக்கு நீங்கள் அதை சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது சாதாரண வேலை கிடையாது.
உண்மைதான். அப்படி சொன்னாலும் நம்ம இந்த பக்கத்துக்கு அது வராது.
அதே மாதிரி அவங்களால செய்ய முடியாது. புரியுதா? ஆமாம். எழுதுங்க, பொருள் எழுதுங்க. உரை: அன்பர்களுக்கு மன்னனே, என் தந்தையே, உயிர் உடம்பு நெகிழ்ந்து மயிர்கால்களிலும் அதில் வெளிப்படும்படி, மயிர்கால்களிலும் அது வெளிப்படும்படி என் உள்ளத்தை எழுந்தருளி இருக்கின்றாய், நிலைத்திருக்கின்றாய், என்னை உருக்குகின்றாய், பொய்யாகிய அறியாமையை போக்குகின்றாய். நீ மெய் ஒளி, நீ அலையில்லாத அமுதம், நீ அமுதமான ஆனந்த கடல், திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருப்பவன். இப்போ நம்ம பேசுனது வருது பாருங்க, தேவாரத்தில் பேசுனது. சொல்லை கடந்தவன் வருது சார். அப்படியே எதை கடந்தவன்? சொல்லை கடந்தவன்னா சூக்குமை வாக்குல உணரக்கூடியவன். சுட்டறிவையும் கடந்தவன்,
சுட்டறிவுனா ஐயா?
சுட்டறிவுனா சுட்டி காட்டக்கூடிய அறிவு, நம்முடைய கருவிகளால் சுட்டி காட்டப்படுகின்ற அறிவெல்லாம் சுட்டறிவு. இப்படி எதையாவது ஒரு பொருளை சுட்டி அறிகிற பொருளெல்லாம் அழியும் சைவ சித்தாந்தம். எதையெல்லாம் உங்களால் இது கார், இது ஃப்ளாஸ்க்கு, இது உட்கார்ற இடம்னு சுட்டி காட்டக்கூடிய பொருட்களெல்லாம் என்றோ ஒரு நாள் அது நிறைவாகும். அந்த சுட்டறிவை கொண்டு அழிகின்ற பொருளை அறிகின்ற அறிவை கொண்டு அழியாத பொருளை என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. புரியுதா? அழியாத பொருளை அவனுடைய ஞானத்தால், பதிஞானத்தால் தான் அறிய முடியும்.
அது உணரதான் முடியும்.
புரியுதா? இறைவன் பதிஞானத்தால் அறியப்படுபவன். நம்ம பேசினதெல்லாம் அந்த திருவாசகத்தில் வந்துட்டு சார், நான் உன்னை எப்படி புகழ வேண்டும் என்று எனக்கு சொல்லி தருவாயாகன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன்ல, சொல்லுவது அறியன்னார்ல, அவரே எனக்கு சொல்ல முடியல, இறைவனை புகழ்றது எப்படின்னு சொல்றது முடியலங்கிறாரு. அப்போ நமக்கு எப்படி சொல்லி தருவார்? நான் உன்னை எப்படி புகழ வேண்டும் என்பதை எனக்கு சொல்லித் தருவாயாக. குறிப்புரை, புரைனா துவாரம்னு அர்த்தம், மயிர்கால்னு அர்த்தம். இந்த மந்திரத்தில் பொய் என்பது நிலையாம, காசு பிள்ளை நல்லா எழுதியிருக்கிறார் இந்த மந்திரத்தில். பொய் நிலையாமையை குறிக்கிறது, இருள் அறியாமையை குறைக்கிறது. இறைவன் போக்கும் வரவும் இல்லாதவன், போக்கும் வரவும் இல்லா புண்ணியன்.
புண்ணியனே.
அதனால திரை போறான்னு சொன்னாராம். இப்போ கடல் வந்து முன்னால் போகுது, பின்னால் வருது, இறைவனுக்கு அது கிடையாதுல்ல, போக்கும் வரவும் இல்லாதவன். இப்போது ரொம்ப எளிமையாக புரிய வைக்கிறதுன்னு சொன்னால், இப்போ நான் இப்படி உட்காந்துருக்கிறேன் சார், என்னால் இந்த பக்கம் போக முடியும். என்ன காரணம்னா நான் ஏற்கனவே அங்கே இல்லை, நான் வந்து ஏற்கனவே அங்கே இல்லை, என்னால் என்ன செய்ய முடியும்?
அங்க போக முடியும்.
இறைவன் எங்கேயுமே போக முடியாது.
ஏன்னா எல்லா இடத்துலையும் இருக்காரு.
ஆமாம், ரொம்ப சிம்பிளாக புரிய வைக்கணும்னா இப்போ என்னால் நான் இப்படி சரியானா செஞ்சிட முடியும், ஏன்னா அங்கே இல்லை.
ஆமாம்.
ஆனால் இறைவன் எந்த பக்கமும் போக முடியாது, எல்லா இடமும் யார் தான் இருக்கிறார்? இறைந்திருக்கிறார்.
ஓ சரி.
ஆமாம், அதனால தான் அவருக்கு பேர் திரைபோரா என்று பெயர். உரை உணர்வு என்று சொல்லும்போது வாக்கின் சம்பந்தம் இல்லை என்று பொருள். அதாவது கருவிகளால் அறியப்படுகின்ற பசுஞானத்துக்கு எட்டாதவன், கருவிகளால் அறியப்படுகின்ற பசுஞானத்திற்கு எட்டாதவன், உயிரின் சிற்றறிவு ஆகிய கருவிகளால் அறியப்படுகின்ற பாசஞானத்துக்கு எட்டாதவன், உயிரின் சிற்றறிவாகிய பசுஞானத்துக்கு எட்டாதவன், எந்த ஞானத்துக்கு தான் எட்டுவான்? பதிஞானத்துக்கு தான் எட்டுவான். பதிஞானத்துக்கு தான் எட்டுவான். சூரியனை பார்க்கணும், என்ன செய்கிறது? சூரியனை பார்க்கிறதுக்கு என்ன செய்யணும்?
சூரியன் தான் வரும்.
சூரியனை பார்ப்பதற்கான உதவி எங்கேருந்து வரணும்?
சூரியனிலிருந்து
சூரியனை பார்ப்பதற்கான உதவி சூரியனிலிருந்து தான் வரணும். சிவனை பார்ப்பதற்கான உதவி எங்கேருந்து தான் வரணும்? சிவனிலிருந்து தான் வரணும். அது குருவிட்டிருந்து வருதுன்னா குரு யார்கிட்ட வாங்கி தர்றாரு? அவர் ஒரு மீடியேட்டர், அவ்வளோதான். எல்லார்ட்டையும் கொடுக்கல, அது ரொம்ப முக்கியம். குரு என்ன வாங்கி தானே கொடுக்குறாருன்னா உங்ககிட்ட தந்தாரா? அவர்கிட்ட கொடுத்தாருல, அது முக்கியம் இல்லை. என்ன சார், குருக்கிட்ட கொடுத்தாருல, அது முக்கியம் இல்லை. இன்னைக்கு கோயிலில் வந்து ஒரு அர்ச்சகரை அறிமுகப்படுத்தினாங்கன்னா உடனே காலில் விழுந்து கும்பிட்டேன். அப்போ அந்த தம்பி ஹரிராம் சொன்னான், அவர் எங்க என்னுடைய கிளாஸ்மேட்டு தான் அப்படின்னா. அப்படி இல்லை, சாமியை தொட்டு பூஜை பண்ணுறாரு. சிவனை தொட்டு கும்பிட பூஜை பண்ணுறவங்க குரு. என்ன சொல், நமக்கு அவர் தான் குரு.
முப்போதும் திருமேனி தீண்டவர்க்கு
ஆமாம், முப்போதும் இறைவன் திருமேனியை தோன்றதுக்கு இறைவன் அவருக்கு ஒரு யோகம் கொடுத்தார்ல, நமக்கு அது கிடைக்கலல்ல. என்ன சொல்கிறீங்க? அப்போ அவங்க வணங்குவதற்குரியவர்கள்.
சுந்தரரே சொல்லிட்டார்.
அவருக்காக வணங்கலை, சுந்தரரே சொல்ல, அவருக்காக வணங்கலை, அவர் சாமியை தொடுறாருங்கிறதுக்காக வணங்கும். இதுதான் குருவும் அப்படி தான். அவருடைய சொத்துக்களை எதையும் தரல, ஆனால் அவர்கிட்ட தானே கொடுத்தாரு, அதான் பிரச்சனை. நம்மகிட்ட தராமல் அவர்கிட்ட கொடுத்தார்ல, அதனால் அவரை நாம் யாராக வணங்குறோம்? குருவாக வணங்குறோம். நேற்று கூட சொன்னேன், குருவை வணங்குதல் அவருடைய உரிமை, கடமை கிடையாது. ஆசிரியரை யாரும் கும்பிடணும்னு கட்டாயம்லாம் கிடையாது, கடமையெல்லாம் கிடையாது. ஆனால் உரிமையை பயன்படுத்துகிறதும் பயன்படுத்தாததும் அவங்கவுங்க விருப்பம். என்ன சார், இப்போ வந்து ஒரு விவசாய நிலம் இருக்குது, 10 10 ஏக்கராக பிரித்து போட்டிருக்காங்க. அதில் பயிர் செய்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. எல்லா விவசாயியும் பயிர் செய்ய மாட்டான்.
ஆமாங்க. சில பேர் கரம்பா
சில விவசாயி சும்மா கரம்பாக போட்டுருவான், அது அவனுடைய ரைட்ஸு. ஆனால் 5 வருஷம் கழித்து பயிர் செய்வான், அதுவும் அவன் ரைட்ஸு தான். அதில் பயிர் செய்ய வேண்டியது என்பது கடமை கிடையாது, உரிமை. புரியுதா உங்களுக்கு? உரிமை. உங்கள் காரை நீங்கள் ஸ்டாண்டில் கொண்டு போட்டிங்கன்னா அது அந்த காரை எப்போ எடுக்கிறதுங்கிறது உங்கள் உரிமை. டெய்லி எடுத்துகிட்டு போடுறவனும் இருப்பான், அன்னன்னைக்கு 10 நாளைக்கு காரை கொண்டு போட்டு போயிடுறவனும் இருப்பான். அதே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கேள்விகளுக்கு விடை தெரிஞ்சாதான் அந்த குருனா என்னங்கிறது நமக்கு என்ன செய்யும், புரியும். என்ன சொன்னோம்? அந்த வாக்குகள்,
அதாவது சூரியனில் இருந்து தான் சூரியனை பார்க்க
சூரியனை பார்ப்பதற்கான உதவி சூரியனிலிருந்து தான் வரணும். சிவனை பார்ப்பதற்கான உதவி சிவனிடத்திலிருந்து தான் வரணும். சிவனிடத்திலிருந்து தான் வரணும். அதற்கு சைவ சித்தாந்தத்தில் ஒரு உதாரணம் இருக்குது. அதாவது ஒரு பட்டறை இருக்குது, ஒரு இரும்பு பட்டறை. நம்ம நண்பர்னே வச்சுவிடுவோமே, தம்பியை பார்த்துட்டு வரலான்ட்டு நம்ம போகிறோம். அவர் டீ வாங்கி கொடுக்குறான், நம்மளும் குடிக்கிறோம். பட்டறையில் வேலை செய்கிறான். நம்ம கிளாஸ்மேட்டுகள் அந்த மாதிரி சம்மந்தமில்லாத தொழிலில் இருப்பானுங்க. சம்மந்தமில்லாத தொழிலில் நம்ம கிளாஸ்மேட் இருப்பானுங்க. அப்போ அந்த தொழிலை அவன் என்ன செய்கிறான், இருக்கிறான். அப்போ நம்ம கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அவன் இரும்பை பழுக்க வச்சு நங்கு நங்குன்னு அடிக்கிறான். அப்போ வந்து நம்ம வந்து அந்த நெருப்புலேருந்து ஒரு துண்டு என்ன செய்யுது, நம்ம மேலே வந்து விழுந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ தீ சுட்டுட்டு தீ சுட்டுட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மை வந்து இரும்பு சுட்டுட்டு இரும்பு சுட்டுட்டோங்க. இரும்புலேருந்து ஒரு பீஸ் மேலே வந்து விழுந்தோடனே சுட்டது இரும்பல்ல, இரும்பின் வழியாக வந்த நெருப்பு. அதுபோல் உங்களுக்கு கிடைத்தது குருவருள் என்பது குரு வழியாக வந்த இறையருள். குரு அந்த இடத்துல யார்? ஒரு மீடியேட்டர்.
அதை வாங்கி கொடுக்குறாங்க.
அந்த இடத்துல குருவுக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா ஒரே ரீசன் தான், அவர் மூலமாக தானே தந்தாருங்கிறது தான் முக்கியம். அப்போ யார் மூலமாக கொடுத்தாலும் அவர் முக்கியம், அவர் மூலமாக தானே வருது, எல்லார் மூலமாகவும் வரலையே. என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இறைவன் அவரை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு அவர் சாதகம் பண்ணியிருக்கிறாரு. அந்த சாதகத்துக்கும் இறைவன் அவரை மீடியேட்டராக பயன்படுத்துறதுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
அதை வாங்கி கொடுக்குற தகுதியை அவருக்கு
அவருக்கு அந்த தகுதி அவருக்கு இருக்குது. இப்போது முதலமைச்சரே வந்து எல்லாருக்கும் ஒரு பொருளை 5000 ரூபா கொடுங்க, 6000 ரூபா கொடுங்கன்னு சொன்னால், அதை வந்து தாலுகா ஆஃபீஸில், அதாவது பொங்கலுக்கு கரும்பு கொடுங்கன்னா முதலமைச்சர் எல்லார் கையிலும் கரும்பு தர முடியாது.
தர முடியாது.
அந்த தர்ற ரேஷன் கடையில் போய் அவர்கிட்ட பம்முறமல்ல, அந்த தர்ற ரேஷன் கடையில் போய் அவர் பம்முனா தான் நல்ல கரும்பு கொடுக்குறாரு.
ஆமாங்க.
அவர் அந்த பொங்கல் இது எல்லாம் எடுத்து கொடுக்குறாரு.
ஆமாங்க.
அந்த புரிதல் இருந்தால் போதும். அந்த புரிதல் அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை ஆஃபீஸர்கிட்ட கூட சிலர் ரொம்ப கனிவாக பழகிடுவாங்க. கொஞ்சம் அவர் கொஞ்சம் கடிந்து விழுறவங்களா இருப்பாங்க. ஏன்னா நம்ம மக்கள் அங்கே போய் அவரை ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க. அவர் என்ன ஐஏஎஸ் ஆஃபீஸர் படிச்சுட்டா வர்றாரு, அவருக்கும் ஒரு குறிப்பிட்ட அனுபவம், குறிப்பிட்ட கல்வி தான் இருக்குது.
அவருக்கு அந்த தகுதி இருந்தாலுமேங்க அதை வாங்குற தகுதி அந்த வாங்கக்கூடிய நபருக்கு இருக்கு.
ஆமாம், நபருக்கு இருக்கணும். நபருக்கு இருந்தால் தான் அது வந்து சேரும். எல்லார்ட்டையும் அதை என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஊனமுற்றவர்கள்னா ஊனமாயிருந்தால் தானே கொடுக்க முடியும்.
ஆமாம், அந்த பக்குவம்னா தான் கொடுக்க முடியும்.
ஊனம் இல்லாதவனுக்கு எப்படி ஊனமுற்ற பொருள்?
ஆமாம், இப்போ நான் உங்களுக்கு நடத்துகிற பாடத்தை என் மகனுக்கு நடத்தலைல்ல, என் மருமகளுக்கு நடத்தலைல்ல, புரியுதால உங்களுக்கு?
ஆமாங்க.
அப்போது அந்த பதிஞானத்தால் தான் இது உணரப்படும். அதை தான் இது வந்து எதற்காக நம்ம இவ்வளோ நேரம் செலவழித்தோம்னா, திருவாசகத்தில் இந்த வரி இப்போ டாப் 10 வரியில் இது ஒரு வரி. எந்த வரி? உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வேங்கிறது திருவாசகத்தில் முக்கிய வரின்னு 10 வரி எடுத்தீங்கன்னா அதில் இது வந்துடும், இந்த வரி வந்துடும்.
அது நீங்கள் அப்போ சொன்னீங்களே, இந்த நாதாந்த நாடகம் சொன்னீங்க.
ஆமாம், அந்த நாதத்தை கடந்த நிலை, நாதாந்த நாடகத்தை நன்றாக உரை செய்திருங்கிறார் மனவாசம் கடந்த. இப்போ நாம் அந்த மந்திரத்துக்குள்ளே போகலாம். அரைசனே, ஒவ்வொரு வார்த்தையாக பார்க்கலாம். அரைசனே, இந்த மந்திரம் வந்து எவ்வளோ நேரம் ஓடி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மந்திரம் எவ்வளோ நேரம் ஓடி இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா அந்த மந்திரமே ரொம்ப நேரம் போயிருக்கோன்னு விளக்கம் தனியாக பார்த்துக்கலாம். அதுக்காக
11 நிமிஷம்.
எவ்வளோ 11 நிமிஷமா போதும், அதை அப்படியே போட்டு விடுங்க.
ஆ, 12 நிமிஷம்
அப்போ அப்படியே போட்டு விடுங்க, 11 நிமிஷம் அப்படியே போட்டு விட்ருங்க. இன்னொரு வேலை இருக்குது, ஒரு 10.
ஆஃப் பண்ணிட்டீங்களே?
ஆமாம் ஆமாம்.